வணக்கங்க, welcome to cookrazy. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி இனிப்பு ஆப்பம் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, கால் கப் அளவுக்கு உளுந்து போட்டுக்கலாம். இதில் வந்து தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், அரிசி நல்லா ஊறி இருக்குது. இந்த தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை வந்து மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆறுன சாதம் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாங்க. மாவு வந்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி மூடி வச்சிடலாம். இது வந்து எட்டு மணி நேரம் அப்படியே இருக்கட்டுங்க. பாருங்கள், மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு. இப்போ ஆப்பம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் போட்டு அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகம் தேவைப்பட்டால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் கரைஞ்சால் போதும். மாவில் ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா போட்டு கலந்து விட்டுக்கலாம். கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இதை வந்து மாவில் வடித்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மாவு வந்து தோசை மாவை விட கொஞ்சம் இலக்கமாக கரைச்சிக்கணும். இப்போ ஆப்பச்சட்டி சூடாயிடுச்சு. இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். மாவை ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டுட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மூடி வச்சிடலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வெந்தால் போதும். திறந்து பார்க்குறப்போ இந்த மாதிரி சுற்றி வர லேசாக செவந்திருந்தால் போதுங்க, எடுத்துடலாம். இதுக்கு மேலே விட்டோம்னா வெல்லம் போட்டிருக்கிறதுனால சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். அவ்வளோதாங்க, நல்ல டேஸ்டான இனிப்பு ஆப்பம் ரெடி பண்ணியாச்சு. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.